வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் யாழில் முக்கிய கலந்துரையாடல். GL பீரிஸிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கே எமது ஆதரவு, மொட்டு கட்சிக்கு ஆதரவு வழங்க மாட்டோம், EPDP அதிரடி அறிவிப்பு. புத்தாண்டை முன்னிட்டு பல அரசியல் பிரமுகர்கள் வெளிநாடுகளுக்கு விஜயம். ஞானசார தேரரை பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்க முடியாது, வெளியான அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. புத்தாண்டு காலத்தில் பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதென CV விக்னேஸ்வரனின் ஏற்பாட்டில் நடந்த கூட்டத்தில் கூடிய சிலர் நேற்று தீர்மானித்துள்ளனர். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பது என்று மாத்திரமே நேற்று தீர்மானிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன், சிவில் samugam என்ற பெயரில் ஆங்காங்கே உள்ள சில தனி நபர்கள், பத்திரிகைகளில் கட்டுரைகள் எழுதும் ஓரிருவர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். தமிழ் பொது வேட்பாளர் கோஷத்தின் பின்னணியில் சிங்கள தரப்பொன்று உள்ளது. பலனற்ற நடவடிக்கை என்ற பரவலான சந்தேகங்களும் விமர்சனங்களும் உள்ள நிலையில் சிலர் கூடி இந்த முடிவை எடுத்துள்ளனர். சிவில் samugam என்ற பெயரில் இயங்குபவர்களை அழைத்து பொது குழு ஒன்றை அமைத்து அந்த குழுவின் மூலம் பொது வேட்பாளரை இறுதி செய்வதென நேற்று தீர்மானிக்கப்பட்டது. மேலும் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran மாத்திரம் மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இடைக்கால தடை மாத்திரமே விதிக்கப்பட்டுள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டு அரசாங்கத்துடன் சுதந்திர கட்சியை இணைப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். ஆனால் அந்த முயற்சி வெற்றியளிக்க இடமளிக்கப்பட மாட்டாது என முன்னாள் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 18ஆம் தேதி வரை மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இடைக்கால தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளவர்கள் அதனை நிரந்தர தடை உத்தரவு என எண்ணிக்கொண்டு செயல்படுகின்றனர். அமைச்சு பதவியில் உள்ள மோகத்தினால் தமது பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற செய்வதற்கு முயற்சிக்கின்றனர். அதன் காரணமாகவே தற்போது கட்சி யாப்பை மாற்ற வேண்டும் என்று கூறுகின்றனர். இந்த நடவடிக்கைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் செயலாளர் அறிவித்திருக்கின்றார். எனவே சட்ட ரீதியாக நாம் அவர்களின் செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL பீரிஸிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. கட்சியின் நிறைவேற்று சபையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் அங்கம் வகிக்கும் போது ஏனைய கட்சிகளுடன் உடன்படிக்கையில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு கட்சியின் ஒழுக்காற்று குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டதாக சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கஜகஸ்தானுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கஜகஸ்தான் நாட்டு தூதுக்குழுவினால் விடுக்கப்பட்ட அழைப்பிற்கமைய எதிர்வரும் ஜூன் மாதம் ரணில் விக்ரமசிங்க அந்த நாட்டுக்கு பயணம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை மற்றும் கஜகஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான சர்வதேச மன்றம் தொடர்பான இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை அண்மையில் இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் போது வர்த்தகம், சுற்றுலா, எரிசக்தி மற்றும் போக்குவரத்து தொடர்பான விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவிலிருந்து இலங்கைக்கு நேரடி விமானங்களை ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளரை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரிக்காது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கே தமது கட்சியின் ஆதரவு எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்றைய அரசியல் சூழலில் இன்றிருக்கின்ற பொருளாதார ஏனைய அரசியல் சூழல்களில் நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுவர், அவரைத்தான் நாங்கள் ஆதரிப்போம். மற்ற கட்சியை நாங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் ஆதரிக்கிறதாக எங்களுடைய நிலைப்பாட்டில் முடிவில்லை. நாங்கள் அறிவிக்க மாட்டோம், ஆதரிக்க மாட்டோம். நடைபெறப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளரை ஒரு பொது வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னெடுத்த முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran அவர்கள் தற்பொழுது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தென்னிலங்கை வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட விரும்புகின்றவர்கள் எழுத்து மூலமாக தமிழ் மக்களுக்கு நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் என்னென்ன விடயங்களை நீங்கள் செயற்படுத்துவீர்கள் என்பதை சர்வதேச ராஜதந்திரிகள் முன்னிலையில், அதாவது குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் ராஜதந்திரிகள் முன்னிலையில் எழுத்து மூலம் தருமாறு கோரியிருக்கின்றார். அவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்.
சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விடுமுறை கிடைத்துள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளும் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிலர் ஐரோப்பா உள்ளிட்ட தமது பிள்ளைகள் படிக்கும் நாடுகளுக்கு சென்றுள்ளனர். மற்ற அமைச்சர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் தங்கள் விடுமுறை இல்லங்களுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் சில அமைச்சர்கள் இலங்கையின் நுவரெலியா மற்றும் ஏனைய பிரதேசங்களில் புத்தாண்டை கொண்டாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எம்பிக்களுக்கு புத்தாண்டின் போது நீண்ட விடுமுறை கிடைத்துள்ள நிலையில் நாடாளுமன்ற அமர்வுகள் எதிர்வரும் 24ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்க உள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை தொடர்ந்து இலங்கையில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தொழில் சங்கங்களின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து துறைகளினதும் தொழிற்சங்கங்கள் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அண்மையில் இலங்கையில் உள்ள 72 தொழிற்சங்கங்கள் மற்றும் மேலும் பல தொழிற்சங்கங்கள் பணி விலகல் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தன. தொழிற்சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டதன் பின்னர் பணி விலகல் ஆர்ப்பாட்டங்கள் கைவிடப்பட்டிருந்தாலும் குறித்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை முன்வைத்தும் போலி வாக்குறுதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழ் சிங்கள புத்தாண்டை தொடர்ந்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் எச்சரித்துள்ளனர். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் கொரோனா தொற்றுக்குள்ளான நிலையில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே குறித்த பெண் திடீரென உயிரிழந்துள்ளார். இதன்படி உயிரிழந்த பெண்ணுக்கு PCR பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவர் கொரோனா தொற்றினால் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் குருநாகல் ரிதிகம பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதிக கட்டணம் அறவிடும் தனியார் பேருந்துகளை கண்டறிவதற்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. பயணிகளிடமிருந்து கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடம் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு ஏதேனும் அசௌகரியம் ஏற்படுமாயின் பயணிகள் 1955 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் இன்றைய தினம் விசேட அரச மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ள கைதிகளின் பட்டியலில் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொது மன்னிப்பின் கீழ் அவரை விடுவிக்க முடியாது என சிறைத்துறை அதிகாரியொருவர் கூறியுள்ளார். அத்துடன் ஞானசார தேரரை ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பின் கீழ் மாத்திரமே விடுதலை செய்ய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாம் மதத்திற்கு எதிராக வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேசியதற்காக ஞானசார தேரருக்கு கடந்த மார்ச் 28ஆம் தேதி 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கலகா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நில்லம்பை யோகலட்சுமி தோட்டத்தில் தனது தம்பியை அண்ணன் ஒருவர் அடித்து கொலை செய்துள்ள கொடூர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யோகலட்சுமி தோட்டத்தைச் சேர்ந்த 32 வயதான கிருஷ்ணசாமி கருணாநிதி என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கைகள் கட்டப்பட்டிருந்த நிலையிலேயே நேற்று காலை சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய அண்ணன் சில தினங்களுக்கு முன்னரே சிறைச்சாலையிலிருந்து வந்துள்ளார். அதன் பின்னர் அனுராதபுரம் பகுதியில் கூலி வேலை செய்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் மதியம் திடீரென ஊருக்கு வந்துள்ளார். அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில் காணி பிரச்சினை இருந்து வந்த நிலையில் அது தொடர்பில் வாய் தர்க்கம் ஏற்பட்டு இரவு அது சண்டையாக மாறியுள்ளது. இதன்போது கத்தி மற்றும் போத்தலால் தம்பியின் தலைப்பகுதியில் தாக்கி அண்ணன் கொலை செய்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. தலைப்பகுதியில் பலத்த காயம் காணப்படுகின்றது. சம்பவத்தின் பின்னர் அண்ணன் தப்பிச் செல்ல முற்பட்ட போது நில்லம்பை பஸ் நிலையத்தில் வைத்து அண்ணனை ஊர் மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கலகஹ போலீசார் மற்றும் கம்பளை ரசாயன தடயவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். புத்தாண்டு காலத்தில் சிறுவர்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக சிறுவர்களுக்கு தண்ணீர் மற்றும் உணவுகளை வழங்கும் போது அவதானமாக செயல்பட வேண்டும். அத்துடன் அவ்வாறான நோய் தொற்று காணப்படும் இடத்து அவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இண்டிகோ விமான சேவை நிறுவனம் நேற்று முதல் மும்பை மற்றும் கொழும்புக்கு இடையிலான நேரடி விமான சேவை ஒன்றை ஆரம்பித்துள்ளது. அதன்படி வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விமான சேவை இடம்பெறும் என இண்டிகோ விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. அத்துடன் இந்த புதிய இணைப்புடன் இண்டிகோ இந்தியாவின் 4 முக்கிய நகரங்களிலிருந்து கொழும்புக்கு வாராந்தம் 30 விமான பயணங்களை மேற்கொள்ளவுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.